கடைக்கு போகணுமா?
அம்மா தங்கம், நான் அம்மா சாமி கும்பிட்டு வரேன். கடவுள்.
அம்மா.
கந்தா கந்தா என்று சொல்லுங்கள், கங்கை மனம் தெரியும். வேலா வேலா என்று சொல்லுங்கள், வேண்டிய வரம் கிடைக்கும். முருகா முருகா என்று சொல்லுங்கள், முடிவே வெற்றிதான். துதிப்போக்கும் வல்வினை போக்கும் துன்பம் போக்கும் நெஞ்சில் பதிப்போக்கும் செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் மலர் கந்த சஷ்டி கவசந்தனை அமரனிடத்தில் அமர்ந்த போர்ந்தன் குமரனடி நெஞ்சே கூறி. சஷ்டியை நோக்க சரவண பவனாய் சிஷ்ட விகுதவும் செங்கதிர் வேலும் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிணி கிணியாட மயிலில் நடனம் செய்யும் மயில் வாகனனாய் கையில் வேலாயனை காக்க வெந்து வந்து வர வர வேலாயுதனாய் வருக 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 மயிலோன் வருக. இந்திர முதலால் என்னிசை போற்றி மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குறைமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீடிரின் வேலவன் நித்தமும் வருக. சிறிகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவரில் சடுதியில் வருக. ரகன பவ சரி ரர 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 ர இகன பவ சரி ரி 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 வின நம சரவண வீரா நமோ நம நிரவன சரவண நிர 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 வசுர வனுக வருக வருக. அசுர குடி எடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12 பாசாம் குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவிடச் சோவும் சோவும் உயிரே கிளியும் கிளியும் சோவும் கிளிலுளியை நிலைப்பெற் நித்தமும் ஒளியும் சண்முகம் நீயும் எய்வாம் குண்டலியாம் சிவம் குணம் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் நீடிர நெற்றியின் நீண்ட புருவமும் 12 கண்ணும் பவளச்சவாயும் நன்னறி நெற்றியில் நவமணி சுற்றியும் ஈரு செவிலில் இளகுண்டனும் ஆறு திகழ் புகழ் தழகிய மார்பில் பல்பும் நசமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்த மாலை பரிநாளும் முத்தனி மார்பில் செவ்வுல குடைய திருவர் துவண்டு துவண்ட மருகில் சுடரொளி பட்டு நவரத்தம் பதித்த நாச்சினை யானும் இனி தொடர்ந்தாலும் இனி தளர்ந்தாலும் திருவடிகளின் சிலமொழி முழங்க சகன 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 சகன.
மொக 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 நன்ன நக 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 நன நக நன டிகு குணன டிகு குணன டிகு குணன ர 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 ரி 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 to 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 டங்கு டிங்கு டங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்னை யாழும் இறைகனல் செல்வன் மைந்தன் வேண்டும் வரமகிழ் துதவும் லா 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 வேசமும் லீலா லீலா உன் திருவடியை உறுதினை என்னும் எந்தனை வைத்த நினையடி காக்க என்னுயிர் இருக்கும் இறைவன் காக்க 12 விழியாய் பாலனை காக்க அடியோன் வதனம் அழகவேல் காக்க பொடிப்புனை நெற்றியும் புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கணைக்கால் காக்க விதிசவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் ரெண்டும் நல்வேல் காக்க பேசிய வாழ்தனை பெருவேல் காக்க முப்பால் திருமால் முனைவேல் காக்க செம்பை நாவை செவ்வேல் காக்க கன்னம் ரெண்டும் கதிர்வேல் காக்க என்குல கழுத்தை இனியவேல் காக்க மார்பேல் வடிவேல் காக்க சோழில மொழிமால் திருவேல் காக்க வடிவேல் இருந்தோர் வரம்பெல காக்க பிடிகள் இரண்டும் பிரகவேல் காக்க அழகுடன் முதுனை அருள்வேல் காக்க பனித்தரும் இரண்டும் பிரகவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விழுங்கவேல் காக்க சிற்றடிக்கும் செவ்வேல் காக்க நான்காம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகள் அயல்வேல் காக்க மிட்டம் இரண்டும் பிரகவேல் காக்க வற்ற குதித்தை வடிவேல் காக்க பனித்தொடை இரண்டும் பிரகவேல் காக்க கணிக்கால் முழத்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியோன் அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன் கை இரண்டும் முருணவேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவேல் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனியவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க அடியோன் வசனம் அசைவல நேரம் கனகவேல் வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னை வசரவேல் காக்க அறையுள் தன்னை அணியவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வாழம் பூதம் பலாற்றி பேய்களும் அல்லலை படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும் கொள்வா பேய்களும் குறைகள் பேய்களும் பெண்களை தொடரும் பிரமணா சதவும் அடியனை கண்டால் அளந்து கலந்திட ஈச்சட்டி காட்டு இன்ச்சுனி சேனிலும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்பட மனம் கன பூசைகளும் காலிடன் அனைவரும் விட்டார் கார்களும் மிகு பல பேய்களும் தண்டார் கருகளும் சண்டார்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிடிந்தோடிட ஆனை அடியின் அரும்பாவகைகளும் பூனை மயிலும் பிள்ளைகள் என்பும் கும்மயிலும் நீள்முடி மகை பகல் பகல் சத்துடன் பனையிற்று பொதித்த வஞ்சன தண்ணியும் ஒட்டிய சொருக்கும் ஒட்டிய பாவும் காசும் பணவும் காவுடன் சோறும் ஓதும் மஞ்சனும் ஒருவரை போக்கும் அடியனை கண்டால் அளந்து குளிர்ந்து மற்றவர் வஞ்ச வந்திட காலாதூளா கண்டால் கல் அஞ்சு நடுநிற அரண்டு புரண்டு வாய்விட்டலறி மதி கெட்டோடு படையில் முற்றா பாச கைத்தில் கட்டுடன் அரங்கம் கதறி கட்டு கட்டு உருட்டு கைகால் முறிய கட்டு கட்டு கதறி கட்டு முட்டு முட்டு முழிகள் திதிர்கள் செக்கு செக்கு செதி செதிலாக சொக்கு சொக்கு சூர்பனை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலன தனலறி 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 தனலகுவாக விடுவிடு வெயிலே வெருண்டொடி போக புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இணைத்தொடர்ந்தோடிட தேளும் பாம்பும் செய்யான் பூராம் கடிய விஷங்கள் கடித்தொடரங்க ஏறிய விஷங்கள் எலித்தொட நெருங்க ஒலிப்பும் சொலுக்கும் ஒரு தரை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளைக்கண் சொக்கு சிறந்தி குடச்சல் சிலந்தி குடவே பிரிந்தி பக்க பிளனை படுத்தொட வாழை கடுவன் படுவன் கைக்கால் சிறந்தி பர்குத தன்னை பருவரை யாப்பும் எல்லா பிணிகளும் எண்டன கண்டால் நில்லாதோட நீ என கருள்வார் ஈரேறு உலகம் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொலி பவனே திருப்பூர் பவனே திகழொலி பவனே பரிபுரு பவனே பவலொலி பவனே அரித்தரி மருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விரித்தாய் கந்தா குகனா கதிர்வேலாவா கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழுத்த இனியவேல் முருகா தனியா சலனை சங்கர பொதுவா கதிரா மத்துரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவின் குடிவா அழகிய வேலா சின்மா மலையூர் செங்கதிராரா சமரா புரிவா சண்முக தரசு காரார் கொலைவாள் கலைமான் என்னாம் இருக்க யானுனை பாட எனை தொடர்ந்தோருக்கும் எந்த முருகனை பாடினேன் ஆடினேன் பவரசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவின் புதியா நேசமுடைய நெற்றிவில் அணிய பாச வினிகள் பற்றோர் நீங்கி உன் பதம் பெறவே உன்னுடாக அன்புடன் இருச்சி அன்னமும் சொன்னும் மத்தமாத்தாக வேலா யுதனா சிற்றிப்புடன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குற மகள் மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க. என் வறுமைகள் நீங்கி எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியோன் எத்தனை செய்யும் பெற்றவன் நீ பொறுப்பது உன்கண் பெற்றவள் குற்றமல் பெற்றவளாமே பெற்றன் பிரியமல் மைந்தன் மீது மணமகள் தஞ்சமரியன் அருள்செல்வ கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பால தேவர்கள் பகைகள் காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்தின் அங்கி திறந்துட நேசமுடைய நினைவாக கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்து கலங்காத தீயார் பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நீர் அணிய அஷ்டகுலோர் அடங்கிய வசமா திசமிரண்டு சேர்ந்து அருள்வார். மற்றவர்கள் எல்லாம் வந்து வணங்குவார் நவப்பால் மகிழ்ந்து நன்மை அளிக்கும் நவமணி பெற்று எந்த நாளும் எட்டார் வாழ்வாள் கார்த்திய வேளாம் கவச தடியை வழியாய் காண மெய்யாய் விழுங்கும் விழியாய் காண பெருண்டொடை பேய்களும் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்திரி அறிந்தரு உள்ள அஷ்டலட்சுமி வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூபித்து துய்த்த இதனால் இருபல் இருக்கும் குமந்தம தலைக்கு குறிப்பழமை குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போட்டு எனைத்தாட்கொள்ளும் எந்தன உள்ளம் மெய்யாய் வடிவாய் வேலவா போற்றி தேவர்கள் சேனா பதியே போற்றி குறைமகள் மணமகள் கோவே போற்றி திருமுக திவ்ய தேகா போற்றி, இடும்பா யுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி பூனை வேலவா போற்றி, உருகிரி கனக சபரிகோர் அரசை மயில்நடி மிடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். ஓம் சரவண பவ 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 சரவண பவ ஓம் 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 சரவண பவ சரவண பவ ஓம் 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 சரவண பவ சரவண பவ ஓம் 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 சரவண பவ சரவண பவ ஓம் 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 சரவண பவ சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ சரவண பவ ஓம் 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 சரவண பவ சரவண பவ ஓம் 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 சரவண பவ சரவண பவ ஓம் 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 சரவண பவ சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ சரவண பவ ஓம் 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 சரவண பவ சரவண பவ ஓம் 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 சரவண பவ சரவண பவ ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் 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 ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். குருவாய் அருள்வாய் வருவாய் குகனே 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 குருவாய் அருள்வாய் வருவாய் குகனே.
அம்மா, அம்மா கிட்ட ரெண்டு ஆயில் இருக்குதா?
ஏப்பா என்னம்மா?
புக்கை கேட்டு ஆயில் கேட்டுட்டேன்.
நித்தி, அந்த பழைய புக்கெல்லாம் பாப்பாக்கு எடுத்து கொடுத்துரு, மேல இருக்குது நித்தியா.
அம்மா என்னம்மா நைட் எடுத்து கொடுத்துட்டாங்கம்மா.
வேண்டாண்ணா.
ஊருக்கு வேற தெரியுமா?
சரி சரி
இன்னைக்கும் எடுத்து வந்துட்டு அப்புறம் அதே தான் வாங்கணும் நம்ம.
சரி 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 சரி, அம்மா சீக்கிரம் பண்ணி தந்துடுறேன், கவலைப்படாத. கொஞ்சம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா.
மணி
பழனிமலை முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா, பழமுதிர் சோழ முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரகர, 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 அரோகரா, அரோகரா, அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. எனக்கு சாமி கும்பிட்றப்ப எதையும் பேசிட்டு இருக்கீங்க. தங்க இன்னைக்கு அம்மா சாமி கும்பிடணும், எனக்கு தப்பே கிடையாது. அம்மா சாமி கும்பிட்டுருக்காங்கல்ல. முருகா, ஆலயம் செய்யும் வினைதானே செய்யும், என்னை நாடி வந்த கோல் பெரும் குற்றம் செய்யும் குமரேசா. அப்பா இதை கொண்டு வீசிட்டு வா.